In Tamil Nadu politics with a firm commitment to create history.
Exactly, I, I don't know how to. Uh, Uh,
தமிழே வரலையே.
ஏன்னா இந்த அரசியல்ல மட்டும்தான் வித்தியாசமான ஒண்ணு நம்ம பார்க்கலாம்.
எப்படி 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 எப்படி?
அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம்.
பேசாம எம்எல்ஏ ஆயிடு.
அதுக்கு பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கணும்.
ஏக்கா, அந்த கருமத்துக்கு படிப்பே தேவையில்லைக்கா.
அது வந்து ஒரு ஜனநாயக உரிமைன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
ஆனா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா
சரி, எல்லாத்தையும் மாதிரி நீங்க ஊரை கொள்ளை அடிக்கலாம் திட்டம் போட்ட.
இந்த நேரத்துல நம்ம மேல ஒரு கம்ப்ளைண்ட்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அது என்னன்னா, நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வெறும் இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
நம்ம மேல இன்னொரு கம்ப்ளைண்ட்.
சொல்லுப்பா.
கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம்.
இல்லைங்களே,
சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம்.
போடவே இல்ல.
What bro, it's very wrong bro.
ஒண்ணுமே எழுதலையா?
பச்சை கிளிங்கிற வார்த்தையே இதுல இல்லைங்க. எந்த நாதாரி உங்களுக்கு படிச்சு
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி.
இந்த அரசியல்னாலே வேற லெவல் தான்ல.
அடி பாவி, அடி பாவி, நீ பெத்த தாயா, நீ பெத்த பேய். உள்ள வச்சு நாயா அடிக்கிறா, ஏண்டி வெளியில வேடிக்கை அடி பாக்குற?
இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
What bro, it's very wrong bro. இதுக்கு நடுவுல நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது.
படிக்காத தற்குறிப்பில்ல.
டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி. யார் சார் நீங்களா? எங்க சார் இருக்கிறீங்க? ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இப்ப புதுசா ஒரு பிரச்சனை ஒண்ணு கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை.
மறந்துட்டியா?
அதாவது
Please welcome one and only Thiru Prashant Kishor, founder of Jan Suraaj.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
பீகார்ல இருந்து ஒருத்தர் வரணும் அப்படின்னா, ஆந்திரால இருந்து சுனில்னு ஒருத்தர் வரணும், பீகார்ல இருந்து ஒரு பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வரணும் அப்படின்னா, இந்த உங்களுக்கு கேட்குறேன், உங்களுக்குலாம் மூளைன்னு ஒன்று இருக்கா, அறிவுன்னு இருக்கா, ஒன்று இருக்கா இல்லையா? வெளியிலிருந்து பார்க்குறது தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட ஒன்றும் இல்லை புரியுதா? பீகார்லேருந்து வந்து எவனா சொல்லிக் கொடுக்கணும், இல்லை ஆந்திராலேருந்து வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே தான் ரெண்டு பீ வகுப்பாளர் இருக்காங்களே தம்பி.
Of M S Dhoni. He is the only Bihari who is more popular than me in, in, in Tamil Nadu. Next year, when I contribute and I help you win, then I will be taking over Dhoni.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
இயக்கத்தில் ஒன்றிய செயலாளராக இருந்த உட்பட மூன்று பேருக்கு போதையில் நடந்த இந்த விபத்தில் தவெகவினருக்கு தர்ம அடி விழுந்திருக்கிறது.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகரை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.